தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாதந்தோறும் மாதந்தோறும் மயிலாடுதுறை மாவட்டம் பௌர்ணமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அரசு பெரியார் வளாகம் மருத்துவமனை மாதந்தோறும் இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக அன்னதானம் வழங்குதல்.
அரசு பெரியார் மணி
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பாடு அன்னதானம் போடணும்னு விரும்புகிற அடியார்கள் மாதந்தோறும் பௌர்ணமியை முன்னிட்டு அரசு மருத்துவமனை வளாகத்தில் மாதந்தோறும் அன்னதானம் வழங்கப்படும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பே சிவம், அன்பே சிவம்.
குடு குடு, எதுவும் போடாத.
அன்னதானம் வழங்கும் அன்பர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாதந்தோறும் பௌர்ணமியை முன்னிட்டு அன்னதானம் வழங்குதல். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அரசு பெரியார் வளாகத்தில் மாதந்தோறும் அன்னதானம் வழங்குதல் பௌர்ணமியை முன்னிட்டு.
ஐயா கொஞ்சம் ஒதுங்கி, ஐயா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பௌர்ணமியை முன்னிட்டு மாதந்தோறும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அன்னதானம் வழங்குதல். அரசு பெரியார் வளாகம், மயிலாடுதுறை மாவட்டம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாதந்தோறும் அரசு பெரியார் வளாகத்தில் அன்னதானம் வழங்குதல். ஈன்றது செய்வோம், தர்மத்தின் வழிதனில் தர்மம் செய்வோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாதந்தோறும் பௌர்ணமியை முன்னிட்டு அரசு பெரியார் மருத்துவமனை வளாகம் அன்னதானம் வழங்குதல்.
பின்னாடி தட்டு கிடக்கு வண்டியில், வண்டியில் கிடக்க அப்புறம் பாக்கெட்டு
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இல்லை இல்லை வண்டியில், என் வண்டியில் எத்தனை இருக்கு மொத்தம்? ஏழு.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அன்பர்கள் மாதந்தோறும் அரசு பெரியார் மருத்துவமனை வளாகம் அன்னதானம் வழங்குதல். மாவட்டத்தோறும் இருக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் அன்பர்கள் பௌர்ணமியை முன்னிட்டு அரசு பெரியார் வளாகத்தில் அன்னதானம் வழங்கு வழங்குதல். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அன்னதானம் வழங்குதல். அரசு பெரியார் வளாகம், மயிலாடுதுறை மாவட்டம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பே சிவம். மாதந்தோறும் பௌர்ணமியை முன்னிட்டு அன்னதானம் வழங்குதல் மயிலாடுதுறை மாவட்டம் அரசு பெரியார் மருத்துவமனை வளாகம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஐயா சாப்பிட்டு வாங்க, வந்து வாங்கிக்கோங்க சாப்பாடு.
தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்னதே அன்னதானம் அளிக்கும் அன்பர்கள் அவர்கள் குடும்பத்தின் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழும் இறைவனை பிரார்த்திக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மயிலாடுதுறை மாவட்டம் மாதந்தோறும் பௌர்ணமி முன்னிட்டு அரசு பெரியார் மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் வழங்குதல். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மயிலாடுதுறை மாவட்டம் அரசு பெரியார் மருத்துவமனை வளாகத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு மாதந்தோறும் அன்னதானம் வழங்குதல். இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. மாதந்தோறும் அரசு பெரியார் மானை வளாகம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக அன்னதானம் வழங்குதல். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மயிலாடுதுறை மாவட்ட அன்பர்கள் மாதந்தோறும் அரசு பெரியார் மனை வளாகத்தில் அன்னதானம் வழங்கு வழங்குதல் வழங்கு வழங்குதல் வழங்குதல் நடந்து கொண்டு இருக்கிறது. அன்னதானம் செய்யும் அன்பர்கள் அவங்களை ஃபாலோ பண்ணி உதவி செய்யலாம். மாதந்தோறும் அரசு பெரியார் மனை வளாகத்தில் அன்னதானம் வழங்குதல். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.